World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்போ அடுத்தபடியாக மோகனா மோகனாம்பா அவர்கள் அவங்க வந்து பூலாம்பட்டியிலிருந்து வந்திருக்காங்க. கன்னி ராசிக்குண்டான பலன்களை பற்றி குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி உள்ளது என்பதை உங்களுக்கு எடுத்துக் கூற இருக்கிறார்கள். வாங்கம்மா, பேசுங்கம்மா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாசாத் பரபிரம்மம் தத்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை பெற்ற அன்னைக்கும் தந்தைக்கும் அனைத்து குருமார்களுக்கும் ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்களுக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நவகோள்களுக்கும் என்னுடைய மானசீகமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகலை நிறுவனர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு ராஜசேகரன் ஐயாவின் ஐயாவிற்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ராஜநிலை குடும்பத்தில் இருக்கும் அனைத்து ராஜநிலை ஜோதிடர்களுக்கும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஆர் கரூர் மோகனா முருகேசன். பாரம்பரியம் மற்றும் ராஜநிலை ஜோதிடர். மலமர் மலர் மருந்துகள் கொண்டும் ஜாதகத்துக்கு தீர்வு சொல்லி கொண்டுள்ளேன். பொதுவா இப்ப இந்த குரு பெயர்ச்சியானது கடக லக்னத்துல பிறக்குது. இந்த லக்னம் அப்படிங்கும்போது லக்னாதிபதி பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல போய் சுய சாரத்துல உட்கார்றாரு. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜாதகரா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு போயிடுறாங்க. அவங்க கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, இல்ல சுயதொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அது வந்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல போய் சந்திரன் உட்கார உட்காராரு. அப்ப கணவனா இருந்தா மனைவி இடத்துல சரண்டராகவும், மனைவியா இருந்தா கணவன் இடத்துல சரண்டராகவும், சுயதொழில் இனிமேல் நான் வந்து ஒழுங்கு கரெக்டான வேலையை செய்யறேன், சரியான முறையில பணத்தை என்னென்ன ஏர்ன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழாம் இடத்தை உட்கார்றாங்க. அப்ப சனி வந்து எட்டாம் இடத்துல உட்கார்றாரு சனி பகவான். அப்ப அவங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த இடத்துல வந்து ஆயுள் தீர்க்கம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி குரு வந்து கடக லக்னம் அப்படிங்கும் போது நல்ல ஒரு ஒரு இடத்துலதான் கடக லக்னத்துல தான் உட்கார்றாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் மே மாதம் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, திருவோண நட்சத்திரத்தில் சுபயோகத்தில் நேத்திர ஜீவன் உள்ள நாளில் மதியம் ஒரு மணிக்கு மேச ராசியிலிருந்து தனக்காரகர் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாகவே நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக சுபத்தன்மை வாய்ந்தவர் குரு பகவான். குரு பகவான் தனத்துக்கும் குழந்தைகளுக்கும் காரகராவார். இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது.
கன்னிராசி பொதுவாக பார்த்தீங்கன்னா, அதாவது சூரியன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், அடுத்தது வந்து செவ்வாய் நட்சத்திரம், மூணும் கொண்டதுதான் கன்னிராசி. அது புதன் வீட்டுல புதன் இருக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு சமயம் பார்த்தா கேலிக்கா ஜாலியா இருப்பாங்க. ஒரு சமயம் வந்து அஹ் ரொம்ப ஒரு கரெக்டா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாங்கிற மாதிரி இருப்பாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தன்னை வந்து வளைந்து குடிச்சு மாத்திக்கிற தன்மை வந்து இந்த கன்னிராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு குரு பகவான் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பாகிஸ்தானத்துக்கு வராங்க. குரு பகவான் இருக்கும் இடத்தை காட்டிலும் அவருடைய பார்வைப்பட்டால் பட்ட இடம் புனிதமடைகிறது. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறார். கன்னி ராசிக்கு மூன்றாம் இடம் விருச்சகம், ஐந்தாம் இடம் மகரம், ஒன்பதாம் இடம் ரிஷபமாக வருகிறது. கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் பார்வைப்படுவதால் சிறு தூர பிரயாணத்தின் மூலம் நன்மை உண்டு. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல விசுவாசமான வேலையாட்கள். இப்ப ஒரு ஆபீஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க. மூணாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு நல்ல ஒரு வேலையாட்கள் அவங்கள நம்பி அவங்கள நம்பி நம்ம வந்து எல்லா பொறுப்புகளையும் கொடுக்கலாம். தகவல் தொடர்புடைய துறையில் லாபம் உண்டு. முயற்சி ஸ்தானம் பலமடையும். தைரிய வீரி ஸ்தானம் ப அதாவது பல முன்னேற்ற தைரிய வீரி போகஸ்தானம் வந்து கெட்டு போயிருச்சு, அதுக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஆஹ் இந்த குழந்தைகளுக்காக பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கும். சட்ட திட்டங்களை மதிக்கக்கூடியவராக கன்னிராசி அன்பர்கள் இருப்பார்கள். அப்புறம் சகோதர சகோதரிகள் மூலம் நன்மை உண்டு. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பார்வையே பார்த்தா இந்த அன்னைத்த கோச்சாரத்துல மூணு அஞ்சு ஏழாம் இடம், மூணுங்கிறது சகோதர சகோதரி ஸ்தானமா இருக்கும், முயற்சி ஸ்தானமா இருக்கும். ஆஹ் அதே மாதிரி அஞ்சு குழந்தைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானம், திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் அதே மாதிரி சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஏழாம் பார்வை வந்து மூணு, இது மூணு தான் அதிகமா அந்த குரு பயிற்சியில நடக்க போகுது. அப்ப குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு தம்பதிகளுக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். ராகு பகவான் உட்கார்ந்துருக்கும் பொழுது குரு வீட்டுல அது வந்து மருத்துவத்துக்கு வந்து நல்ல ஒரு கிரகம். அப்ப அந்த மாதிரி குழந்தைகள் மருத்துவ சிகிச்சையில குழந்தைகள் பிறக்கிறது உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் ஐந்தாம் இடம் அப்படிங்கும் போது திடீர் அதிர்ஷ்டம், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு என்னால போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு வழிவகைக்கும். அங்க போய் அவங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். மனதுக்கு பிடித்தவர்களோட அதாவது படித்தவர் படித்தவர்களோட திருமணம். இவங்க வந்து ரொம்ப விரும்பிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ் வந்து தடை போட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில பார்த்தா சரி அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோடய கல்வி திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பிள்ளைங்களால நல்லா பையன் நான் பொண்ணு பாஸ் பண்ணிட்டா, நல்லா வேலைக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். தன் அபிலாசைகளை எல்லாம் வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள் நிறைவேற்றி கொள்வாங்க. என்னென்ன நடக்கல அப்படின்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்தாங்களோ, வேலையாகட்டும் படிப்பாகட்டும் அவங்க வேற பணமாகட்டும் எதுவா இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றி கொள்ள நேரமா இந்த கன்னிராசி கிடைக்கும். அதே மாதிரி சொத்து கிடைக்கும். தாய் வீட்டு முன்னோர்கள் சொத்து முன்னோர்கள் சொத்து கிடைக்கிறது, பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தல், அப்புறம் நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, தொழில் மேன்மை, ஜோதிடர்களுக்கு, எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சேவை செய்யக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் சரி, கட்டட கலைஞர்களுக்கு, ஆசிரியர்களுக்கும், உணவுத்துறையில இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு மதிப்பு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கௌ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஒரு ஒரு மரியாதை கொடுக்கறது, ஒரு கௌரவிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய நடக்கும். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பதால பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். அவங்க வந்து ரொம்ப ஒரு மன மனதை வந்து ஒரு தெளிவு நிலையில இருக்கும். காரணம் புரியாத நோய்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் தீரும். கருத்து வேறுபாடுகள், கரு மனசுக்குள்ள வந்து குடும்பத்துக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும், அதெல்லாமே அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். அரசு தேர்வு எழு எழுத உள்ளவர்கள் வெற்றி பெறுவார்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண பாக்கியம் ஏற்படும். என்ன இப்ப வந்து அந்த பையனாகட்டும் பொண்ணாகட்டும், எந்த எனக்கு யாரையும் பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்றவங்க கூட இந்த குருவுடைய பார்வைப்படும் பொழுது கட்டாயம் திருமணத்துக்கு ஒத்துக்குவாங்க. திருமண பாக்கியம் ஏற்படும். அப்புறம் ரொம்ப லேட்டா ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு வயசு ஆகி திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த கன்னிராசிக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டுல வந்து படிக்கணும், ஆன்மீக கல்வி படிக்கிறது, வெளிநாடு சுற்றுலா போறது, அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போறது, இது எல்லாமே வந்து இந்த கன்னிராசிக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப உறவுகள் தங்களது செயல்பாடுகளை சரிவர புரிந்து கொண்டு வாழ்வின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். ஒவ்வொரு செயலும் நல்ல தெளிவு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து பேங்க்ல வந்து வருமானம் பெற்று பேங்க்ல ஒரு சேமிப்பு கூடும் காலமா இருக்கும். தங்கள் வாழ்க்கை துணைகளிடம் அனுசரித்து செல்வார்கள். தடைப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கும். நோய், கடன், வம்பு, வழக்கு ஒரு கட்டுக்குள் வரும். பணம் விஷயத்தில் கராராக கராராக இருப்பது கன்னிராசிக்கு நல்லது. எப்பயுமே வந்து லக்னத்துல, அதாவது ராசியில கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால யா எப்பயுமே வந்து ஒரு விழிப்புணர்வோட இருந்தா இருக்கிறது கன்னிராசிக்கு நல்ல பயன் பயன் தரும். வண்டி வா அதாவது வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம். ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா இருக்குது. அந்த இடம் வந்து அடிவயிறு ச அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடம், செரிமான கோளாறுகள், இந்த நிலத்தத்துவமா இருக்கிறதுனால அந்த அது ஜீரண உறுப்பு, ஜீரண மண்டலம் நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அந்த ஜீரண மண்டலங்கள் வந்து சரியா நம்ம வச்சுக்கணும்னா உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவை. அப்ப வந்து நல்லா சரி வெளியில சாப்பிடுவதை தவிர்த்துக்கணும். அதெல்லாம் ஃபுட் பாய்சன் ஆகி அவங்களுக்கு வந்து உடம்புக்கு கெடுதல் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால ஆரம்பத்திலேயே உடம்பை வந்து விழிப்புணர்வா வச்சுக்கிறது நல்லது. நீண்ட கால நோய்களுக்கு, அதாவது நல்ல நோய், நிறைய நோய் இருக்குது, நீண்ட கால நோய்களுக்கு சுய சிகிச்சை செய்யாம மருத்துவரை பார்த்து கொள்வது நலம் பெறும். கன்னி கன்னிராசிகர்களை பொறுத்தவரை எவரிடையும் பேசும்போதும் பழகும் போதும் விழிப்புணர்வா இருந்து பேசுவது சிறப்பு. தேவையில்லாத வீண் புகழுக்கு மயங்காமல் இருந்தீர்களானால் என்றுமே தங்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி தான். கன்னிராசிக்காரர்கள் வந்து அதிகமா வந்து குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும். பெற்ற தாய் தாயை வந்து அவங்க எப்பயுமே தாய்கிட்ட ஒரு போராட்டமும் ஒரு மனக்குழப்பம் இருந்துட்டே இருக்கும். அவங்க தாய்க்கு கன்னிராசிக்காரங்களுக்கு தாய்க்கு வந்து ஏதோ ஒரு மருந்து மாத்திரை மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை தைலனாவது வச்சு தடவிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சூழ்நிலை இருக்கும். பிள்ளைங்க வந்து தாயை வந்து அஹ் தாயை என்னதான் க கருணை காட்டினா அன்பா இருந்தா கூட அந்த தாய் மேல ஒரு வெறுப்பு தான் அவங்களுக்குள்ள ஒரு மன ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அந்த நிலையை மாற்றி உங்களுக்கு மனம் இருந்தா உங்கள் தாய்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு முன்னோட உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்குங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து உங்க ஜென்ம நட்சத்திரத்துல அன்று, அதாவது நட்சத்திர வழிபாடுல வந்து தாராபலம் தரக்கூடிய நட்சத்திரத்தை அன்னைக்கு கோயிலுக்கு போறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரத்துல வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் தரிசிச்சுட்டு வர்றதும், அடுத்து திருப்பதி சென்று பூமுடி கொடுத்துட்டு, ஏன்னா கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு புதன் வீட்டுல, அப்ப திருப்பதியில போய் நீங்க பூமுடி கொடுக்கறது சிறப்பா இருக்கும். அடுத்தது ஆண்களுக்கு வந்து முடி காணிக்கையா அது திருப்பதிக்கு போயிட்டு அங்க போய் பார்த்துட்டு வர்றது இன்னும் சிறப்பா இருக்கும். முடிஞ்சா வந்து கேது இருக்கிறனால காளகஸ்தியும் போயிட்டு வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு தரும். அதே மாதிரி உங்களுக்கு மனக்குழப்பங்கள் வேற ஏதாவது அஹ் அதிர்ஷ்டம்னா நிறைய அதிர்ஷ்டங்கள் வேணும், வெற்றி வாய்ப்பு நிறைய வரணும் அப்படின்னா நம்ம ராஜநிலை ஆஹ் ஜோதிடர்களை அணுகி அவங்களோட அந்த நம்பர்களை செலெக்ஷன் பண்ணி நீங்க வந்து அதை உபயோகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல இந்த யோகங்கள் வந்து இன்னும் சிறப்பான யோகமா அமையும் அப்படிங்கிறதும் நான் சொல்லிக்கிறேன்.
அடுத்தது அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு வந்து நீங்க பக்கத்துல இருக்கிற திங்கள் செவ்வாய் வெள்ளி செவ்வாயில போய் சிறப்பு அந்த கோயில்ல போய் விளக்கேற்றி தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தாலும் சிறப்பா இருக்கும். குரு பகவான் வந்து இது மே மூணுல மூணாம் தேதியில இருந்து ஜூன் மூணு வரைக்குமே வந்து குரு குரு பகவான் வந்து அஸ்தமன நிலையில இருக்கார். அவர் பலம் குறைஞ்சிருக்கார் அந்த ஒரு மாசம். அப்போ வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய இயற்கையான பலன்களை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துவார். சூரியனுடன் வந்து பதி ஒரு பதினோரு பாகைக்குள்ள பயணிப்பதால அஸ்தமன நிலையில இருப்பார். சரிங்களா? இந்த ஒரு மாத காலம் என்னடா நல்லா சூப்பரான குரு பயிற்சி பலன் கிடைக்கல அப்படின்றதுதான் கொஞ்சம் பலன் குறைவு கம்மியா தான் இருக்கும். அப்புறம் குரு வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சுமார் நூத்தி நா பதினெட்டு நாட்கள் வக்ர நிலையில் இருப்பாங்க. இப்ப அந்த குரு வந்து அஹ் பிறப்பு ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு வக்கரமா இருக்கிறாங்களோ, எந்த பாவகத்துல இருந்தாலும் சரி, அந்த பாவகத்துக்கு சம்பந்தப்பட்டது அந்த குரு வக்கரமாக உள்ளவர்களுக்கு அந்த வக்கரம் பெறும் பொழுது கண்டிப்பாக அந்த நூத்தி பதினெட்டு நாட்கள்ல அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு போவார் குரு பகவான். கன்னிராசி அன்பர்கள் புரட்டாசி மாசம் மட்டும், ஏன்னா புரட்டாசி மாசம் கவனமா இருக்கணும். பெற்றோர் உடல்நலத்துல கவனமும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கன்னி கன்னிராசி அன்பர்கள் நவம்பர் இருபத்தி ஆறு முதல் டிசம்பர் பதினஞ்சு பதினஞ்சு வரை, அதாவது பெண்கள் குறிப்பா கவனமா இருக்க வேண்டிய விஷயம், யார்ட்டையுமே வந்து, ஏன்னா லக்னத்துல கேது இருக்காரு, அது ராசிக்கு ஏழுல ராகு இருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு மய மாயை ஒரு உண்டு பண்ணும். அப்ப அந்த பெண்கள் வந்து குறிப்பா வந்து கூடா நட்பு ஆகாது. புது தொழில் தொடங்க தொடங்கலாம்னு நினைக்கிறவங்களாம் கூட கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது சிறப்பு. மொத்தத்துல இந்த வருடம் தன் கடமைகளை கன்னிராசி அன்பர்கள் முறையாக செய்தால் வாழ்க்கையில் இந்த வருடம் மிக சிறப்பான வளங்களை பெற்று சந்தோஷமாக இருக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எனது phone number eight zero five six seven three zero six four eight zero five six seven three three two zero six four.
சிறப்பாக சொல்லி முடிச்சாங்க. கன்னிராசிக்கு உண்டான பலன்களை மிக சிறப்பாக முடிச்சு கொடுத்தாங்க. அவங்களும் குலதெய்வத்துக்கு போங்க, அக்கம் பக்கத்து கோயிலுக்கு போங்க, ஏதாவது சொல்லியிருக்காங்க. ஏன்னா அனைவருமே கோயிலுக்கு போகிறது சிறப்பு இல்லைன்னு நான் சொல்லுங்க. போனீங்க ஒரு அன்னதானம் பண்ணுங்க. எல்லாருமே எல்லாருமே கன்னி ராசின்னு இல்லை, பொதுவாகவே அனைத்து ராசிக்காரங்களுமே எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்களா, நீங்க பாக்கெட் பட்டம் வாங்கி கொடுக்காதீங்க.
ஒரு ஹோட்டலுக்கு யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் இந்த டிஃபனை வாங்கி கொடுத்துட்டு போயிருங்க. ஒரு ஐம்பது ரூபாய் கையில் கொடுத்து போய் சாப்பிடுப்பான்னு சொல்லி கொடுத்துருங்க. அது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? எந்த கோயிலுக்கு போனாலுமே சரிங்க. அதுக்கப்புறம் இந்த எண்களை பற்றி சொல்ல போகிறோம். கன்னிராசிக்கு உண்டான எண்கள் வந்து எது எது அப்படிங்கிற உத்தர நட்சத்திரத்துக்கு வந்துங்க அறுபத்தி நாலு, உத்தரத்துக்கு அறுபத்தி நாலாம் எண் சிறப்பை தரும். அஸ்த நட்சத்திரத்துக்கு ஐம்பத்தி ஆறு சிறப்பை தரும். சித்திரைக்கு ஐம்பத்தி நாலு சிறப்பை தரும். சித்திரைக்கு ஐம்பத்தி நாலு சிறப்பு தரும். உத்தரத்துக்கு அறுபத்தி நாலு, அஷ்டத்துக்கு ஐம்பத்தி ஆறு. கன்னி ராசிக்கு எல்லாமே இந்த எண்கள் சிறப்பாக தரும். பயன்படுத்தக்கூடாத எண்கள் நாற்பத்தி ஆறு உத்தரம், சரிங்களா? நாற்பத்தி ஏழு அஸ்தம், சரிங்களா? அறுபத்தி மூணு சித்திரை. இந்த எண்களை பயன்படுத்தாத இருந்தாலே வெகு சிறப்பாக இருக்கும் நண்பர்களே.